ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகரில் அமைந்துள்ள 108 வைணவ தலங்களில் ஒன்றான அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் பெரிய மலையில் ரோப்கார் சேவை வந்து சிறப்பாக இயங்கிக் கொண்டு இருக்குங்க. தமிழ்நாட்டிலே இரண்டாவது இடமா இங்கே தான் ரோப்கார் சேவை இயங்கிக் கொண்டு இருக்கு. நாள் ஒன்றுக்கு சராசரியாக 1000 பக்தர்கள் வந்து ரோப்கார் சேவையை பயன்படுத்தி கொண்டு இருக்கின்றனர். ரோப்கார் சேவை வந்த பிறகு சோளிங்கர் நரசிம்மர் கோயிலுக்கு வரும் பக்தர்கள் எண்ணிக்கை பல மடங்கு அதிகரித்துள்ளது. இப்போ தற்போது கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்ட நேரத்தில் அதிக அளவு பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கும் நிலையில் 3 நாட்கள் ரோப்கார் சேவையை நிறுத்துவதாக கோவில் நிர்வாகம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது கொஞ்சம் எல்லாருக்குமே அதிர்ச்சியாக தான் இருக்கும். ஏன்னா கோடை விடுமுறையில் வந்து அதிக அளவுக்கு இப்போ தொலை தூரத்துலேருந்து வந்து நிறைய பேர் வந்து நரசிம்மரை பார்க்கறதுக்கு, குறிப்பாக வயதானவர்கள் மற்றும் குழந்தைய வச்சுங்கிறவங்களாம் வருவாங்கன்னு என எதிர்பார்க்கிற நேரத்தில் இந்த மாதிரி தகவல் வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும், சிரமமாக தான் இருக்கும் அவங்களுக்கு. என்னென்ன தேதிகளில் அந்த 3 நாட்கள் என்பதை நாம் பார்க்குறோங்க. 2/5/2024 முதல் 4/5/2024 வரை, அதாவது ஐந்தாம் மாதம் மே மாதம் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும், 2ஆம் தேதி வியாழக்கிழமை முதல் 4ஆம் தேதி சனிக்கிழமை வரை ஆகிய 3 நாட்கள் பார்த்தீங்கன்னா பராமரிப்பு பணிகள் காரணமாக ரோப்கார் சேவையை வந்து நிறுத்துனாங்க. கோவில் நிர்வாகம் அறிவிச்சிருக்காங்க. மிகவும் தொலைவிலிருந்து ரோப்கார் சேவையை மட்டும் நம்பி வருபவர்கள் தங்கள் பயண திட்டத்தை வந்து மாற்றி அமைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறதுங்க. ஏன்னா பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா மிக அதிக தொலைவிலேருந்து ரோப்கார் சேவைக்கு வரவங்களே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50-60% பக்தர்கள் வந்து மிக அதிக தொலைவிலேருந்து பல்வேறு மாநிலங்கள்லேருந்து வெளி மாநிலங்கள்லேருந்து வரீங்க. அவங்களுக்கு வந்து இந்த தகவல் கொண்டு போய் சேருங்க. ஏன்னா இந்த விஷயம் தெரியாமல் வந்து போயிட்டாங்கன்னா ரோப்காரை நம்பி வந்து ஏமாறக்கூடாது. யாராக இருந்தாலும் நேரம் முக்கியம் அவங்களுது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருக்குமே இந்த தகவலை தெரியப்படுத்தினா தான் அவங்கவுங்க அதுக்கு தகுந்த மாதிரி பயணத்திட்டங்களை மாற்றி அமைக்கணும். ஏன்னா எல்லாருமே காசு செலவு பண்ணி வர்றது. தேதியை வந்து இங்கே அட்டவணைப்படுத்தி உள்ள பார்த்துக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி. ஓம் நமோ நாராயணா. மேலும் பல்வேறு கோவில்கள் மற்றும் சோளிங்கர் நரசிம்மர் கோவில் பற்றிய பிற தகவல் தெரிஞ்சுக்க நம்ம வசந்த் பயணி வியூஸ் சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் ரோப்கார் மட்டும் இல்லை பிற தகவல்களை வந்து நான் வீடியோ போடுறது வந்து உங்களுக்கு தெரியும். அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி. ஓம் நமோ நாராயணா.